ஸோ இப்போ நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம், நம்ம வந்து இந்த ஆசீர்வாதம் வாங்குறது மூலிமா எப்படி அவங்க ஆரா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்றதை நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆமா.
ஸோ இப்போ வந்துட்டு எதுக்காக வந்துட்டு அந்த ஆசீர்வாதம் சொன்னாங்க, மரபு வழியாக தான் அதுவும் வந்து சொன்னாங்க.
ஆமா.
பெற்றோர்கள் கால்லையோ பெரியோர்கள் கா கால்லையோ குருமார்கள் கால்லையோ வந்து வா ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்மளுடைய எனர்ஜியோ நம்மளுடைய கஷ்டங்களோ எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. குருமார்கள்.
ஸோ இது இது வந்து சயின்டிஃபிக்காகவும் இதில் வந்து எப்படி இந்த மெய்ஞா விஞ்ஞானம் மெய்ஞானம் எப்படி கலந்துருக்கிறதுன்றதை நம்ம இதில் பார்க்கலாம்.
ஆமா. ஆ. ஆ.
ஸோ இதில் பார்க்கும்போது இப்போ ஒருத்தவங்க பெண்ட் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து குனிகிறாங்க இல்லையா?
குனிறாங்க. ஆமா.
குனியும் போது வந்து எந்த சக்கரா வந்துட்டு ஹையராக இருக்குது?
ரூட் சக்ரா.
ரூட் சக்கரா ஹையராக இருக்குது.
ஆமா.
ஸோ இப்போ வந்து இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் நம்ம வந்து செல்வ வளங்களோடு இருக்கணும்னா எந்த சக்கரா வந்து முக்கியமாக இருக்கணும்?
ரூட் சக்ரா தான்.
ரூட் சக்கரா தான் இருந்தால் தான் வந்து அந்த ரெட்டு வந்து அந்த எனர்ஜி ஹெவியாக இருக்கும்.
ஆமா. ஆமா. எனர்ஜி
அப்போ வந்து நமக்கு அந்த எல்லா சகல சௌபாகியங்களும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் வந்து நம்ம வந்து இருக்க முடியும்.
கிடைக்கும்.
ஸோ அப்போ அந்த காலத்தில் என்ன ஆசீர்வாதம் பண்ணுவாங்க? பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்க வாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆமா. அப்படிதான் பாட்டி தாத்தாங்கெல்லாம் சொல்றாங்க.
அவங்க தெள்ளந்தெளிவாக அதை வந்து நிறுத்தி நிதானமாக சொல்லுவாங்க. ஸோ அப்போ சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போ இவங்க ஆசீர்வாதம் வாங்குறவங்க வந்து குனிஞ்சி ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்களுடைய ரூட் சக்கரா வந்து வெளியில் வந்து இதுவாகும்.
ஆமா.
இவங்க வந்து பெண்ட் ஆகும்போது இவங்க பெண்ட் பண்ணி தானே அவங்க பிளஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய க்ரௌன் சக்கரா பெண்ட் ஆகும்.
ஆமா.
ஓகேவா?
ஓகே.
ஸோ அப்போ க்ரௌன் சக்கரா பெண்ட் ஆகும்போது இந்த க்ரௌன் சக்கராலேருந்து ஒரு எனர்ஜி ஓவர்ஃப்ளோ ஆகிற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ அது எங்கே டைரெக்டாக போகுது?
ஓகே.
அவங்களுடைய ரூட் சக்கராக்கு போகுது.
ரூட் சக்ரால போகுது.
ம் ஓகேவா?
ஓகே.
ஸோ அவங்க ரூட் சக்கராக்கு போகும்போது இவங்களும் வந்து பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்கன்னு அவங்க வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் இன்டென்ஷன் வந்து சொல்லும்போது அவங்களுக்கு அதை ரிசீவிங் மோடில் வந்து அவங்க ரூட் சக்கரா அதை ரிசீவ் பண்ணிக்கும் போது அவங்களுக்கே தெரியாமல் அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்த பிறகு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது நிறைய இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
உண்மை.
நிறைய குருமார்களுடைய சத்சங்கம்லாம் போயிட்டு வந்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
நிச்சயமா. நிச்சயமா. ஆமா. கண்டிப்பா. நெறைய என்னோட எனக்கும் எங்க வீட்லயும் நெறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம காமகோடி மடம் இருக்கு இல்லையா? அங்க சங்கராச்சாரியார் இருக்காங்கல்ல, பெரியவர் ஜெகத்குரு இருக்காரு இல்லையா? அவரு அவர்கிட்ட போயிட்டு வந்தாலே இப்போ ஏதாவது மனசு ஒரு மாதிரி இருக்கு, இல்ல நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா, எங்க வீட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க காஞ்சிபுரம் போவாங்க, அம்மனை தரிசிப்பாங்க, அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க.
உடனே ரிசல்ட் வந்து நல்லா தெரியும். இப்போ நீங்க அதை சொல்லும் போது தான் இது இதெல்லாம் வந்து அப்போ அதுல இருந்து தான் இப்படிலாம் கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத இப்போ நாங்க வந்து அதை ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ஆ. அதுதான் வந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கான மகத்துவம். ஸோ இது மூலிமா இப்போ பாமர மக்கள் வந்து சாதாரணமாக இரு இது இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி அவங்க எனர்ஜியை அவங்க ஆராக்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ அவங்க ஆரா வந்து இது வழியாகவும் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நாங்களாம் எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ஓகே, எக்ஸ்பேண்ட் பண்றாங்க.
புரியுதா?
இப்போ வந்து நீங்க சொல்றீங்கல்ல மேம், ஆரா வந்து இது மூலமா எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆரா வந்து நம்ம இது மூலமா எக்ஸ்பேண்ட் பண்றதோட சேர்த்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அது எப்படி வந்து ஸ்ட்ரெங்க் பண்றது வந்து இது ஒரு விதம் நம்ம சொல்றது.
ம் ம்
நீங்க இன்னொரு விதம் சொன்னீங்க, ஹீலிங் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம் ஆமாம்.
அந்த ஹீலிங்காக தான் நம்ம இந்த ஆரா பத்தி பேசணும்.
ம். பேசிட்டு.
அந்த ஹீலிங் வந்து எப்படி பண்ணுவாங்க, யாருக்கு அது பண்ணணும்?
ம் ம்
இப்போ வந்து ஆரா வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஹீல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
சொல்லலாம். ம்
அப்போ யார் யார் எந்த மாதிரி ஏஜ் குரூப்ஸில் இருக்கிறவங்களுக்கு, இப்போ நிறைய வந்து டெக்னாலஜிஸ்லாம் வந்து நிறைய நமக்கு டெவலப் ஆகுது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம் மக்களுக்கு?
ம் ம். இப்போ இது என்னென்னா, இ இதில் என்னென்னா முக்கியமாக வந்துட்டு அவங்களுக்கு ஏன் இதை நம்ம தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த விஷயம் வந்து எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்க முடியுமான்றது ஒரு சேலஞ்ச்.
ஆ, Exactly ma'am, கரெக்ட்.
ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆயிடுது, இப்போ நம்ம சொன்ன கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி கடல் நீராடிட்டு போகும்போது கிடைக்குது, அதேமாதிரி அன்னதானங்கள் தர்ம தானம் இதெல்லாம் பண்ணும்போது கிடைக்குது, ஆசீர்வாதம் வாங்கும்போதெல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னோம். ஸோ இது எல்லாமே டே டு டே பேசிஸில் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா அப்படின்னா அது வந்து ஒரு சேலஞ்சு தானே.
ம், கண்டிப்பா.
ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்லிக்கிறோன்னா, இப்போ உங்கள் ஆரா நல்லா எக்ஸ்பேண்டடாக இருக்கணும்னா நம்ம ரேக்கியை வந்து நம்ம கொடுக்குறோம், நீங்கள் ரேக்கியை படிச்சுக்கோங்க.
ஓகே.
ஸோ ரேக்கி நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இதுவே உங்கள் எனர்ஜி வந்து வைப்ரண்ட்டாக நல்லா பெருசாக வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
ம். Okay okay
so இப்போ அது ரேக்கி படிச்சுக்கிறதோ இல்லை எனக்கு அதை ஃபாலோ பண்ணிக்க தெரியல அப்படின்றவங்களா தான் நம்ம ஹீலிங் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ அவங்களே படித்து அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு அதை செஞ்சால் எனக்கு எப்போவுமே என்னுடைய தலைமுறைகளும் நானும் சந்தோஷமாக இருக்கணும், எங்களுடைய இதை எல்லாமே நல்லபடியாக வழி நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அந்த குருமார்கள் அவங்க கொடுக்குற அந்த சக்தியை வந்து நம்ம வாங்கிட்டு நம்ம அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மூலிமா நம்ம வந்து எனர்ஜைஸ்டாக பண்ணிக்க முடியும்.
okay okay okay
இல்லை அது எனக்கு வந்து சரியாக புலப்படலை, என்னால் பண்ணிக்க முடியல, இல்லை ஏஜ்டாக இருக்கிறாங்க, இல்லை குழந்தைங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் பண்ண முடியலன்னா அப்போ வீட்டில் இருக்கிறவங்க யாராவது படிச்சுட்டு கூட அந்த ஹீலிங்கை வந்து நம்ம சொல்லித்தரோம். எப்படி அவங்க செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எப்படி அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ஹீலிங் பண்ணலாம், இல்லை எதுவுமே பண்ண முடியலனாலும் தனிப்பட்ட முறையிலேயே நம்மளும் ஹீலிங்கும் வந்து நம்ம பண்ணித்தரோம்.
okay
ஸோ எதுக்காக இந்த ஹீலிங் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றது சொன்னோம்.
okay. ஆமா ஆமா.
ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த சூக்ஷ்ம உடல்கள் உட்கார்ந்துருக்கிறதால தான் வந்துட்டு இவங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் ப்ராப்ளம்ஸாகவும் அந்த சேலஞ்சஸாகவும் வந்துகிட்ருக்கு. ஸோ அந்த சூக்ஷ்ம உடலில் இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து இப்போ ஒட்டடை அடித்தா ஒட்டடையாக இருக்குது வீட்டிலனா அது நல்லா இருக்குமா?
ஓகே. இல்ல.
இருக்காது இல்லையா? இப்போ ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒரு ஹோமம் பண்ண போகிறோம், இல்லை ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம், அப்போ வந்து வீடெல்லாம் ஒரே ஒட்டடாவையும் டஸ்ட்டாகவும் வச்சுப்போமா?
கண்டிப்பா கிடையாது. சுத்தம் பண்ணிடுவோம்.
ஆ சுத்த அது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே சொல்லிடுவோம், இது இது நாளைக்கு இது பண்ணணும், இதெல்லாம் கிளியர் பண்ணணும், வைக்கணும் அப்படிலாம் சொல்லுவோம்.
ம். கிளீன் பண்ணணும், வீடை தொடச்சிடணும், ஒட்டடை அடிச்சிடணும்.
ஆனால் எல்லாரும் வந்து வெளியில் இருக்கிற அந்த ஃபிசிக்கல் இதுக்கு தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர தனக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை எப்படி ரிமூவ் பண்ணணும், அப்படி ஒன்று இருக்குதான்றதே தெரியாத வந்து ந- அதான்.
ஆமா. நிறைய பேருக்கு தெரியல தான் மேம். உண்மை அதுதான். நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு தெரியுது, நம்மள மாதிரி இருக்கிறவங்க ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியுது.
ம்
இப்ப நான் எனக்கே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் தெரிஞ்சது. இப்ப நீங்க சொல்லும் போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா நான் அதை கத்துக்கிறேன். அப்ப அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருக்காங்க தான், தெரியல தான்.
ம் ம் ஸோ நமக்கு வந்து இப்போ ஒட்டடைன்னு ஒன்று இருந்தால் தானே எனக்கு இருக்குன்னு தெரியும், அதனால தானே நான் அதை அடிக்கணுன்றது நம்ம பண்ணுறோம்.
ஆமா ஆமா, தெரியவே தெரியாதுல்ல.
தெரியலைன்னா நான் என்ன பண்ணட்டும்ன்ற மாதிரி.
அதை எப்படி ஃபைண்ட் பண்றது?
அதுதான் அந்த அவங்க சேலஞ்சஸ் எதுவாக இருந்தாலுமே அவங்க எது ஒன்று எடுத்து வச்சாலும் அது வெ- செ- சொல்லுவாங்களே, செஞ்ச டிலே ஆகுறது இல்லை, விளங்கலை, நீ எது செஞ்சாலும் தொட்டது செ தொடங்க மாட்டேங்குது, நீ இது பண்ணனா பாதியிலே விட்டுற, அது செஞ்சால் வந்து உனக்கு சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டே போகிறதுக்கு காரணம் இது மாதிரி நிறைய உள்ள வந்து நடக்குது, தேங்கி இருக்கு அப்படின்றது தான் அர்த்தம்.
எஸ், டைம் டிலே ஆகுது. ஆ. ம் கண்டினியூ பண்ண மாட்டேங்கிற. ஓகே ஓகே.
இப்போ அதெல்லாம் நம்ம வீடை ஒட்டடை அடித்தோன்னா வீடே எவ்வளோ பிரகாசமாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.
ஆமா. எஸ்.
நமக்கே வந்து திடீர்னு வந்து நம்ம வீடா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஆ அப்படின்ற மாதிரி நமக்கே ஆர்வமாக வரும்.
புதுசா இருக்கே அப்படின்ற மாதிரி.
ஏன்னா நம்ம வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து ஒரு ஒரு ஸ்தூல உடல் சொல்கிற மாதிரி இந்த ஃபிசிக்கல் இதில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அது ஒட்டடையாக படைஞ்சிருக்கு.
ஆமா.
அதை நம்ம வந்து எடுக்கும்போது அந்த சூக்ஷ்ம உட உடல் சொல்கிற மாதிரி சூக்ஷ்ம உலகம் இருக்குது, அதில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகுது.
ம். ஓகே.
ஓகேவா? ஸோ அது ரிமூவ் ஆகும்போது நமக்குள்ளே ஒரு பிரைட்னஸ் வந்துடுது, நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்துடுது. திடீர்னு நீங்கள் வந்து சோர்ந்து இருப்பீங்க, அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு செடியை பார்க்குறீங்க, இல்லை ஒரு செடியை வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க, அப்போனா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும்ல.
ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா அந்த இடத்துல எனர்ஜி சேஞ்ச் ஆகுதுல்ல.
எஸ்.
ஓகேவா?
ஆ.
ஸோ இது வந்து ஏதாவது வ- விளக்க முடியுமா?
கண்டிப்பா. அது எனர்ஜி, அது அது எனர்ஜி ஃபீல் தானே பண்ண முடியும்.
இது எப்படி விளக்க முடியும்? ஆ விளக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சோர்வாக இருக்கிறோம், நம்ம இதுவாக இருக்கிறோம்.
ஆ.
ஆனால் நமக்கு வந்து திடீர்னு ஒரு தோட்டத்துக்கு போகிறோம், அதை இதை சரி பண்ணுறோம், அப்போ நம்ம மைண்டு மாறுது, நம்ம எமோஷன்ஸ் மாறுது, அப்போ நம்ம ஒரு எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணுறோம்.
ஆமா.
ஸோ அப்போ என்ன நடக்குது, அங்கே எனர்ஜி தான் ஒர்க் ஆகுது.
ஆமா. ஓகே. இப்போ அதனால தான் நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் வீட்ல துளசி மாடம்லாம் வச்சு அதுக்கு பூஜை பண்றது கூட அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்காக கூட இருக்கலாம்.
ம். ஆமாம், பண்ணுறாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி அங்கேருந்து நிறைய வந்துகிட்டே இருக்கிறதுக்காக அங்கே போய் விளக்கேற்றுங்க, அங்கே வந்து துளசி மாடம் சுற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ஓகே. ஏதோ நானும் கத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன் உங்க கூட அனலைஸ் பண்ணி.
அதுதான். ஆமாம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம மைண்டும் சரியாக கிளாரிட்டியோட வேலை செய்யாது, எமோஷன்ஸும் இம்பேலன்ஸ் ஆகிடும்.
ம்.
ஸோ அந்த மென்டல் பாடியும் எமோஷனல் பாடியும் வந்து டோட்டலாக வந்து டிஸ்டர்ப்ட் ஆகும்போது அதுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிஸ் எல்லாம் சரியாக இல்லை, இயங்கலை அப்படின்னா ஃபிசிக்கல் பாடியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நோயாவோ இல்லை வந்து நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறது மாதிரியோ சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி அமையிற மாதிரியோ நம்ம அதுக்கு வந்து நம்ம அட்ராக்ட் ஆகிற மாதிரி ஆகிடும்.
டிலேஸ் அதெல்லாம் கூட இருக்கு. ஓகே ஓகே ஸோ இப்போ ரொம்ப வேகமாக சீக்கிரமாக ஒரு விஷயம் நம்ம சொன்னால் சொன்னபடி சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆராவை ஸ்ட்ரெங்தன் பண்ணி அதை வந்து ஹீலிங் மூலமாக ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஸோ ஏன்னா இப்போ சில பேருக்கு வந்து எனக்கு வந்து தலைவலியா, நான் வந்து அதுக்கு வந்து உடனே ரிசல்ட் வேணும்னா ஏதாவது.